ஜெயலலிதாவின் அதிகாரத்திற்கு சின்னமாக விளங்கிய அவரது போயஸ் கார்டன் வேதா இல்லம் தற்போது மன்னார்குடி கும்பலிடம் சிக்கியிருக்கிறது. இப்போது வரை காலி செய்யாமல் போயஸ் கார்டனில் தங்கியிருக்கும் sasikala வின் செயல் சட்டவிரோதமானது என்று கூறுகின்றனர் சட்ட நிபுணர்கள். போயஸ் கார்டன் வீட்டை ஆர். சரளா என்பவரிடம் இருந்து மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவும் அவரது தாய் சந்தியாவும் கூட்டாக வாங்கினர். பின்னர் அவரது தாய் இறந்ததும் தனது மகளான ஜெயலலிதாவின் பெயருக்கு அந்த வீட்டை உயில் எழுதி வைத்திருந்தார். ஆனால் ஜெயலலிதா தான் இறக்கும் வரை தனது சொத்துக்கள் தொடர்பாக உயில் ஏதும் எழுதி வைத்ததாக தெரியவில்லை. அப்படி ஏதும் அவர் உயில் எழுதி வைக்காதவரை போயஸ் கார்டன் வீடு அவரது இரத்த வாரிசுகளான அண்ணன் பிள்ளைகள் தீபா மற்றும் தீபக்கையே சேரும். ஆக போயஸ் கார்டனின் உரிமையாளர்கள் தீபா மற்றும் தீபக்கின் அனுமதி இல்லாமல் sasikala அங்கு தங்க முடியாது. தீபாவின் சகோதரர் தீபக் தற்போது sasikala தரப்பிற்கு ஆதரவாக இருந்து வருகிறார். ஆனால் தீபாவோ தொடர்ந்து sasikala வை எதிர்த்து வருகிறார். ஆகவே சொத்திற்கு உரிமையான இவர்கள் இருவரும் சேர்ந்து அனுமதித்தால்தான் sasikala அங்கு சட்டப்பூர்வமாக தங்க முடியும். தீபா sasikala விற்கு அனுமதி தர வாய்ப்பில்லை. ஆகவே sasikala அங்கு தங்கியிருப்பது சட்டவிரோதமான செயல் என்று சட்ட வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். எனவே சட்ட ரீதியாக தற்போது தீபா வீட்டை காலி செய்யுங்கள் என்று sasikala குடும்பத்தினருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க முடியும். ஜெயலலிதா உயிரோடு இருந்தவரை அவர் அனுமதியோடு குடியிருந்தீர்கள். ஜெயலலிதா இறந்துவிட்ட காரணத்தால் அவரின் அனுமதி தற்போது கிடையாது. ஆகவே வீட்டை காலி செய்யுங்கள் என்று உரிமையியல் நீதிமன்றத்தில் தீபா வழக்கு தொடுக்க முடியும். அப்படி வழக்கு தொடர்ந்தால் தீர்ப்பு தீபாவுக்கு சாதகமாகவே அமையும் என்கின்றனர் சட்ட வல்லுநர்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.